வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி வாரணாசியில் 13,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையிலான குழுவினர் இன்று சென்னையில் ஆலோசனை மேற்கொள்கின்றனர். மாநிலங்களின் வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சி என்ற நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தகவல் தொழில்நுட்பம் தொடர்பான உமாஜீன் உச்சி மாநாட்டை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் சென்னையில் இன்று தொடங்கி வைக்கிறார். இந்தியா இங்கிலாந்து இடையேயான நான்காவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டி ராஞ்சியில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி வாரணாசியில் 13,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். இதற்காக நேற்றிரவு வாரணாசி சென்றடைந்த பிரதமர் இன்று அந்நகரில் நடைபெறவுள்ள பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். பால் பதனிடும் தொழிற்சாலை உட்பட பல்வேறு கட்டமைப்பு திட்டங்களையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். நெசவாளர்களுக்கான பட்டுத்தறி அச்சு குறித்த பொது மையம், ஆன்மீக சுற்றுலா தொடர்பான பல்வேறு திட்டங்களையும் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைக்கவுள்ளார். நாட்டின் எதிர்காலத்தை மக்களவைத் தேர்தல் தீர்மானிக்கும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். சத்தீஸ்கரின் ஜஞ்கீரில் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர் இவ்வாறு கூறினார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைந்திருப்பதாக அமைச்சர் கூறினார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக நாடு விரைவான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையிலான குழுவினர் இன்று சென்னையில் ஆலோசனை மேற்கொள்கின்றனர். அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் காலை ஆலோசனை மேற்கொள்ளும் இக்குழுவினர் பிற்பகலில் மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர்களுடன் ஆலோசனை நடத்துகின்றனர். தமிழக, கர்நாடக, கேரள தலைமை தேர்தல் அதிகாரிகளுடன் நாளை இக்குழுவினர் விவாதிக்க உள்ளனர். பின்னர் தமிழக அரசின் தலைமைச் செயலர் மற்றும் காவல்துறை தலைவருடனும் தேர்தல் ஆணையக் குழு கலந்தாலோசிக்கிறது. மக்களவைத் தேர்தல் தொடர்பான அனைத்து அம்சங்கள் குறித்தும் இந்த ஆலோசனையின்போது விவாதிக்கப்படும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மாநிலங்களின் வளர்ச்சிதான் ஒட்டுமொத்த தேசத்தின் வளர்ச்சி என்ற நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் சித்தாபுதூர் அருகே நேற்றிரவு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், இலவச வீட்டுவசதி திட்டம், சமையல் எரிவாயு திட்டம், வீடுகளுக்கு குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் ஜல்ஜீவன் திட்டம் என மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களால் தமிழகத்தில் ஏராளமானோர் பயனடைந்து வருவதாக கூறினார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான கடந்த 10 ஆண்டுகால பிஜேபி ஆட்சியில் நாடு பல்வேறு துறைகளில் சாதனை படைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை, சிறு குறு தொழில்கள் அதிகமாக உள்ள கோவை மாவட்டத்தில் முத்ரா கடனுதவி திட்டத்தால் ஏராளமான சிறு தொழில் முனைவோர் பயனடைந்துள்ளதாக கூறினார். தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையின் சார்பில் உமாஜீன் என்ற தொழில்நுட்பம், தொழில் முனைவோர் மற்றும் திறன் மேம்பாட்டு உச்சி மாநாட்டை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் சென்னையில் இன்று தொடங்கி வைத்து உரையாற்றுகிறார். ஆசிய அளவில் தகவல் தொழில்நுட்பம், டிஜிட்டல் சேவைகள் தொடர்பாக 2 நாட்கள் நடைபெறும் மிகப்பெரிய இந்த மாநாட்டில் இந்த துறையைச் சேர்ந்த நிபுணர்களும் ஆய்வாளர்களும் கலந்து கொள்கின்றனர். நீடித்த வளர்ச்சி, செயற்கை நுண்ணறிவு, இணையவழி குற்றங்களை தடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் கருத்தரங்குகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. செய்யாறு சிப்காட் விரிவாக்கத்திற்காக நிலம் கையகப்படுத்தப்படுவதை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், மாநில அரசின் நடவடிக்கையை எதிர்த்து போராட்டம் நடத்தி வரும் 11 கிராமங்களைச் சேர்ந்த மக்களிடம் அரசு பேச்சு நடத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் 2024. சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி 8:05 முதல் 8:20 வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்தில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் 13,000 தொழிலாளர்களின் குறைந்தபட்ச கோரிக்கையை அந்த நிறுவனம் நிறைவேற்றித் தர வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். நெய்வேலியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், என்எல்சி மூன்றாவது கட்ட சுரங்க விரிவாக்கப் பணிகளுக்கு நிலம் வழங்கிய விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கூறினார். கடலூர் மாவட்டத்தில் விவசாயிகள் பயிரிட்ட மக்காச்சோளம் விளைச்சல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகளுக்கு மாநில அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தினார். தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் தமிழ்த்தாய் விருது, கம்பர் விருது, உமறுப்புலவர் விருது, சொல்லின் செல்வர் விருது ஆகியவற்றை மாநில செய்தித்துறை அமைச்சர் திரு மு. பெ. சாமிநாதன் நேற்று வழங்கினார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இதனை வழங்கி பேசிய அவர், தமிழ் வளர்ச்சிக்காகவும் தமிழறிஞர்களின் முன்னேற்றத்திற்காகவும் மாநில அரசு மேற்கொண்டு வரும் பணிகளை பட்டியலிட்டார். மத்திய அரசின் கடனுதவி திட்டங்கள் தங்களது தொழில் வளர்ச்சிக்கு உதவிகரமாக உள்ளது என்று பயனாளிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். மதுரை மாவட்டத்தில் நடைபெற்ற நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் இதற்காக மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினர்.
என்னோட பேர் சிவன். நான் தமிழ்நாடு அரசரடி கிராம பேங்க்கில் வந்து லோன் வாங்கியிருக்கேன் ஆட்டோவுக்கு. லோனும் வந்து கட்டினதுனால இப்போ எனக்கு ஆட்டோ சொந்தமாயிருச்சு. மோடி சிறப்பு திட்டத்திலேருந்து எனக்கு ஆட்டோ கொடுத்ததுனால ரொம்ப நன்றி.
மதுரையிலேருந்து அரசரடியில் பாத்திர கடை வச்சிருக்கேன். தமிழ்நாடு கிராம வங்கி இதில் வந்து லோன் வாங்கியிருக்கேன். முத்ரா திட்டத்தில் ரொம்ப பேருதவியாக இருக்குது. அது மூலமாக பாத்திரத்தை டெவலப் பண்ணி வச்சிருக்கோம். நாலு பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம். இது மூலமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப நன்றி.
என் பெயர் ராஸ்மி சுகந்தி. நான் மதுரையில் அரசரடி பக்கத்தில் ஒரு சிறு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே தமிழ்நாடு கிராம வங்கியில் இந்த ருத்ரா திட்டத்தின் கீழே நாங்கள் லோன் வாங்கி அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பிஸ்னஸை நடத்துறதுக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்குது. அதே மாதிரி குறைஞ்ச வட்டியிலையும் கொடுக்காங்க. மத்திய அரசுக்கும் தமிழ்நாடு கிராம வங்கிக்கும் ரொம்ப நன்றி.
சென்னையை அடுத்த ஆலந்தூரில் நடைபெற்ற இந்த யாத்திரை நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் உதகமண்டலத்தில் தேசிய பசுமைப் படை மாணவர்களுக்கான 3 நாள் இயற்கை வனவியல் கல்வி முகாம் நேற்று தொடங்கியது. இதில் கலந்து கொண்டுள்ள மாணவர்கள் வனம் மற்றும் வனவிலங்குகளின் முக்கியத்துவம் குறித்து அறிந்து கொள்ளும் வாய்ப்பை பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மத்திய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகம் மற்றும் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறையின் சார்பாக ஐந்து பள்ளிகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 50 தேசிய பசுமைப்படை மாணவர்களுக்கான 3 நாள் இயற்கை மற்றும் வனவியல் கல்வி முகாம் நீலகிரி மாவட்டம் உதகையில் தொடங்கியது. இம்முகாமில் களப்பயணமாக மாணவர்கள் கார்னில் காப்பு காட்டிற்கு அழைத்து சென்று தாவரங்கள், விலங்குகள், பல்லுயிர் பெருக்கம் குறித்து விளக்கமளிக்கப்பட்டது. தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் சிவதாஸ் இம்முகாமின் முக்கியத்துவம் குறித்து மாணவர்களிடம் எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியை தலைமை தாங்கிய மாவட்ட வன அலுவலர் திரு கௌதம் மாணவர்களிடம் பேசுகையில், சமூகத்தில் சிறந்த சேவை செய்ய கல்விதான் முக்கியம். எந்த துறையிலும் ஆர்வத்துடன் கல்வி பயின்றால் வெற்றி நிச்சயம் என்று கூறிய அவர், மாணவர்கள்தான் எதிர்காலத்தில் இயற்கை பாதுகாப்பின் நம்பிக்கை என குறிப்பிட்டார். உதகையிலிருந்து சரவணன்.
இருவரிச் செய்திகள். உலகின் சக்தி வாய்ந்த தலைவராக பிரதமர் திரு நரேந்திர மோடி திகழ்வதாக அமெரிக்க நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. இந்திய சுற்றுலாப் பயணிகளுக்கு 96 மணி நேர இலவச விசா வழங்கப்படும் என்று சவுதி அரேபியா அறிவித்துள்ளது. காசாவில் ஹமாஸ் அமைப்புடன் சண்டை நிறுத்தம் மேற்கொள்ள புதிய முயற்சிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. புதுதில்லி வந்துள்ள அமெரிக்க வெளியுறவு இணையமைச்சர் ரிச்சர்ட் வர்மா, வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர், வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் ஆகியோரை சந்தித்து பேசினார். ரெய்சினா பேச்சுவார்த்தையில் பங்கேற்பதற்காக செக் குடியரசின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜான் லிப்பாவ்ஸ்கி தில்லி வந்துள்ளார். நாட்டில் கனிம வளங்களின் உற்பத்தி கடந்த ஆண்டு 8.5% அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கோதுமை, கோதுமை மாவு, சர்க்கரை மற்றும் சமையல் எண்ணெய் விலை கட்டுக்குள் உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. கச்சத்தீவில் உள்ள புனித அந்தோணியார் ஆலய திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வளர்ச்சியடைந்த பாரதம், வளர்ச்சியடைந்த ரயில்வே என்ற தலைப்பில் ஈரோட்டில் நேற்று நடத்தப்பட்ட ஓவியப் போட்டியில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். பராமரிப்புப் பணிகள் காரணமாக தேனி மாவட்டம் கம்பம் மெட்டு சாலையில் 2 வாரங்களுக்கு பேருந்து மற்றும் கனரக வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இந்தியா இங்கிலாந்து இடையேயான நான்காவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டி இன்று ராஞ்சியில் தொடங்குகிறது. ஐந்து போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரில் இந்தியா 2-1 என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. புனேயில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், சகேத் மைனேனி இணை ஆஸ்திரேலியாவின் ஆடம் வால்டன், ட்ரிஸ்டன் ஸ்கூல்கேட் இணையை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இன்று மாலை 3 மணிக்கு நடைபெறவுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி வாரணாசியில் 13,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை இன்று தொடங்கி வைக்கிறார். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்து தலைமைத் தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையிலான குழுவினர் இன்று சென்னையில் ஆலோசனை மேற்கொள்கின்றனர். மாநிலங்களின் வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சி என்ற நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தகவல் தொழில்நுட்பம் தொடர்பான உமாஜின் உச்சி மாநாட்டை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் சென்னையில் இன்று தொடங்கி வைக்கிறார். இந்தியா இங்கிலாந்து இடையேயான நான்காவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டி ராஞ்சியில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.